இப்போ எங்களோட கதிரவெளி வாகர பிரதேசத்திலே முதலாவது டாக்டர்ண்டா டாக்டர் சோதிராஜுக்கு அந்த பெருமை சேரும்.
டாக்டரும் வைத்தியர்களும் மக்களும் சரிசமமாக பழகக்கூடிய ஒரு சூழலை வந்து தம்பி சோதிராஜ் வந்த பிறகு ஒரு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கார். வைத்திய ஆலோசனைகளை வந்து நீங்க என்ன டைம்ல போல எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த டைம்ல எழும்பி இருந்த அந்த வைத்திய ஆலோசனைகளை நமக்கு தரக்கூடிய ஒரு ஆள் இருக்கார்.
நான் வந்து ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல் பாடசாலை காலங்களும் சரி பல்கலைக்கழகங்களும் சரி கூடுதலாக வந்து எனக்கு அந்த சமூகத்தோடு இணங்கி வேலை செய்கிறது ஒரு எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொண்ட ஒரு ஒரு வேலையாக எப்போவுமே இருந்தது. அதாவது எனக்கு மனதுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குற நிலைமையில் சின்ன பிள்ளைகள் இவங்க நர்சரிக்கு போகிற ஆட்கள் அவங்கள வந்து ஒரு ஆங்கிலம் குறைவாக காணப்பட்ட நிலைமையில வந்து எங்களோட வீட்டிலேயே இந்த பிள்ளைகளை வரவழைச்சி பின்னேரங்களில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு செயற்திட்டத்தை நான் எங்களோட குடும்பத்தாரோட சேர்ந்து அதை செய்து நெறிப்படுத்தியிருக்கிறேன்.
அது மாத்திரமல்ல, யூனிவர்சிட்டியில் படித்து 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 கொண்டிருக்கிற இல்லை படித்து வெளியேற வெளியேறின அல்ல படித்து முடித்து பட்டாரிகளாக இருக்கிற பிள்ளைகள் அல்லது ஏ லெவலில் முடிச்சுட்டு இருக்கிற நல்ல சமூக பொறுப்புள்ள பிள்ளைகளை அணி திரட்டி கிரீன் என்ற ஒரு டீமோட பச்சை அணியோட உருவாக்கினவர். அந்த அணி மூலமாக பல்லாயிரக்கணக்கான பனம் விதைகளை வந்து நடுக செய்து ஒரு சின்ன மாற்றங்களை கொண்டு வந்தார்.
எப்போவுமே வந்து அந்த சமூகத்துக்காக நாங்கள் செய்ய வேண்டிய கடப்பாடு ஒன்றும் எங்களுக்கு இருக்கிறது, எங்கட சமூகம். ஆகவே வந்து அந்த ஒரு மனநிலையோட வேலை செய்கிற நேரம் எனக்கு அந்த இளைஞர்களாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், அதை தாண்டி சமூக மட்ட அமைப்புகளோட வேலை செய்கிறது ஒரு சந்தோஷமான நிகழ்வாகும். அதுக்கான நேரம் வந்து தானாகவே ஒதுக்கப்பட்டே சொல்லலாம்.